அவனை விட்டுரு பட்டு. கைக்குட்டி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத. அவங்க ரெண்டு பேரும் ஏன் தூங்குறாங்களா அவங்க? அப்படிதான் அக்கா. Arun hi. Thank you thank you Arun, thank you thank you. மூடிக்கோங்க மூடிக்கோங்க. அதுதான் எனக்கே ஒரு டவுட், அதான் கேட்டேன். கோபமா? இல்லை இல்லை, நான் அதுக்கெல்லாம் ஏன்ப்பா கோவப்பட போறேன்? நான் போயிட்டு நான் எப்பயும் இப்படிதான். என்ன இன்னைக்கு இன்னைக்கு போகணும், லைவ் போகணும்னு நினைச்சேன். இன்னைக்கு எங்க நான் ரெண்டு மூணு நாளுக்கு மேலாச்சு லைவே ஒழுங்கா வர்றதில்ல. நைட் எதில் எனக்கு லைவ் ஒழுங்கா போட எனக்கு முடியல, தூக்கம் வந்துருது. எட்டு மணிக்கெல்லாம் எட்டரைக்கெல்லாம் படுத்துடுறேன், தூங்கிடுறேன். அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு மேலே பேசிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கு. அதனால நான் படுத்துடுறேன். Hi Sarath, hi.
விடம்மா
Thank you Arun. ம் ம் ம்
அது போயிட்டு
சரி சரி, வெளியே போய் விளையாடுங்க வாங்க.
அங்க பேய் வீடு.
யார் சொன்னா? யார் சொன்னா? அக்காவா? நான் தான் கட் பண்ணி வச்சிருக்கேன், பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ற அக்கா? ஒர்க்ல அக்கா? ம் முடிச்சுட்டேன். ஹேரே இல்லைங்க, கொஞ்சம் தான் இருக்கு, அதே மேனேஜ் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி லென்த்தாக இருக்கும்போது, இடுப்பு வரைக்கும் இருக்கும்போது இப்படி போட்டு இங்கே பூ வச்சா ரொம்ப பிடிக்கும். பட் ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கேன். நத்திங். <laughs> சிரிடா சிரி, நல்லா சிரி. அக்காவை பார்த்து கலாய்க்கிறாங்க, நீ சிரி நல்லா.
சும்மா சும்மா எந்த ஸ்பெஷலும் இல்லை. Normal normal day normal day எப்பயும் நார்மலாக தான் போய்கிட்டு இருக்கும் நம்ம லைஃப்பில். ஸ்பெஷல் டேன்னு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் சொல்லாமல் இருக்குமானா கண்டிப்பாக சொல்லிடுவேன். கத்திக்கிட்டே இருக்கான். ம் கொடு கொடு, திறந்து கொடுக்குறேன். இதுக்குள்ளே போட்டு மூட்டியா? நார்மல் நார்மல் சாதம் சாம்பார் அவ்வளோதான். நீ என்ன சாப்பிட்டீங்க அருண்? ஐயோ புழுறீங்கப்பா. நம்மளை விட அழகெல்லாம் இருக்காங்க. ஓகே, நாமளெல்லாம் இத்தனை இவ்வளோ நூறு பேர்ல லாஸ்ட்டாக கூட இருக்க மாட்டோம் நம்ம வந்து. ம் போட்டி வச்சா கூட ஏங்க இப்படி கலாய்க்கிறீங்க? அதான் சொன்னேன்ல, சாதம் சாம்பார் எலுமிச்சம் ஊறுகாய் அவ்வளோதான். நீ என்ன சாப்பிட்ட?